வணக்கம் துலாம் ராசி அன்பு நேயர்களே. துலாம் ராசிக்காரர்களே, அடுத்த நூறு நாட்களில் உங்கள் பெயர் பிரபலமாகும். பணம், புகழ், யோகம் மூன்றும் ஒன்றாக வந்து சேரும். இனி உங்கள் வாழ்க்கை தங்கச் சிற்பம் போல மாறும். கோடிகள் சேரும் காலம் வந்துவிட்டது. ராஜ வாழ்க்கை துவங்கப் போகிறது. பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்கள் பிறக்கும் நாளிலிருந்தே அவர்களிடம் ஒரு காந்த கவர்ச்சி இருக்கும். அழகு என்பது அவர்களின் உடலில் ஓடும் இரத்தம் போல பேசும் முறையிலிருந்து நடந்து கொள்ளும் விதம் வரை அனைத்திலும் தடுமாறாத மரியாதை, இனிமை. இவர்களை பார்த்தாலே மனசு அமைதியடையும். அவர்களின் சிரிப்பு ஒரு மலர்ச்சியாகவும் பார்வை ஒரு கவிதையாகவும் இருக்கும். தங்களை கவனிக்கும் திறன் அவர்களின் அன்றாடம். அழகாக வாழ்வது இவர்களின் இலக்கு அல்ல, அது அவர்களின் இயல்பு. எங்கு சென்றாலும் ஸ்டைலும் சிம்பத்தியும் சேர்ந்து வந்தால் அந்த இடத்தில் துலாம் ராசிக்காரர் இருக்கிறார் என நிச்சயம். துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு தராசு போல காண்பார்கள். நீதியும் நியாயமும் அவர்களின் குருதியில் பிறந்த நீர் போல ஓடும். இரண்டு தரப்பிலும் சண்டை வந்தால் அதில் அத்தனை பேருக்கும் அமைதி கிடைக்க முயல்வார்கள். யாரையும் காயல்படுத்தாமல் ஒவ்வொருவரின் உணர்வையும் மதித்து சரியான முடிவை எடுப்பார்கள். சொல்லை கூட எடை கூட்டி பேசுவார்கள். எதுவும் அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கக்கூடாது என்று நம்புவார்கள். உலகில் ஒத்திசைவை உருவாக்குவதே இவர்களின் வாழ்க்கை பணி. தராசின் ஒரு தட்டு கீழே விழுந்தாலும் இவர்களின் மனம் அதற்கேற்ப கவலையில் ஆழ்ந்துவிடும். துலாம் ராசிக்காரர்களின் இதயம் ஒரு அன்பின் அரமனை. அவர்கள் ஒருவரை நேசித்தால் அதை மெதுவாகவும் மெல்லிய கனவுகளால் கட்டியும் கவிதைகளால் அலங்கரித்தும் கொடுப்பார்கள். காதலிக்க தெரிந்த காலத்திலேயே அன்பு ஒரு கலை என்பதை கற்றவர்கள். தங்கள் காதலர் சிரிப்பை காணவே அவர்களின் வாழ்வின் அர்த்தம் மாறிவிடும். எப்போதும் பாராட்டவும் கவனிக்கவும் சிறிய விஷயங்களையும் நினைவில் வைத்து அன்பை வெளிப்படுத்துவார்கள். அவர்களின் காதல் மனதை மருத்துவராக குணப்படுத்தும். ஆனால் துரோகம் செய்தால் மனதை ஆயிரம் துண்டுகளாக உடைக்கும். துலாம் ராசிக்காரர்கள் கூட்டத்தில் இருந்தாலே அந்த இடம் ஒளிரும். பேசும் திறனிலும் தொடர்பு கொள்ளும் நயத்திலும் இவர்களுக்கு ஈடில்லை. சிரித்தபடி அனைவரையும் வரவேற்று யாரும் தனிமையில் இருப்பதை பொறுக்க மாட்டார்கள். அவர்களின் சுற்றத்தில் இருக்கும் மக்கள் நம்பிக்கையுடன் நிம்மதியுடன் இருப்பார்கள். அவர்களின் நவ நாகரிகம், நாகரிகமான நடை, நயமிக்க செல் அனைத்தும் அவர்களை சமூகத்தில் கதாநாயகனாக மாற்றுகிறது. யாருக்கும் தீங்கு இன்றி வாழ்வதே இவர்களின் தத்துவம். துலாமில் உள்ள ஒரு ரகசிய உலகம் இருக்கும். வெளியே அமைதியான கடல் போல தெரிந்தாலும் உள்ளே அடிக்கடி அலைகள் எழும். முடிவெடுக்கும் போது அதிகம் யோசிப்பார்கள். ஏனென்றால் ஒரு தவறான முடிவு மற்றவரின் மனதை புண்படுத்தக்கூடும். பாராட்டுகளுக்கே அல்ல, பார்வைக்கும் பேரன்பு தருவார்கள். ஆனால் அவர்களின் மனமுருகும் தருணங்களை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஒரே நேரத்தில் பலரையும் மகிழ்விப்பது எவ்வளவு கடினம் என்று தெரிந்தும் அது அவர்களின் மிகப்பெரிய பலவீனமே ஒரு பலமோ? அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களிடம் பேச்சாற்றல் என்றால் அது ஒரு கலை. ஒவ்வொரு வார்த்தையும் கவனத்துடனும் கரிசனையுடனும் வடிவமைக்கப்படும். யாரிடமும் கடுமையாக பேச அவர்களுக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் காயப்படுத்தாமல் மனதை தொடுவதற்கான மொழி அவர்களுக்கு நன்றாக தெரியும். தகராறை அமைதியாக்கும் சக்தி அவர்களின் குரலில் உண்டு. ஒரு சூழல் எவ்வளவு பாதகமாக இருந்தாலும் துலாம் பேசியால் ஒரு மெல்லிய காற்று எல்லாவற்றையும் சமநிலையில் நிறுத்தும்.
அதுவே துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் அழகாக இருக்கணும். அடை அலங்காரம் முதல் உடை அணிவது வரை சிறிய பொருள் கூட அழகு தர வேண்டும் என்று நினைப்பார்கள். கலை, இசை, ஓவியம், நாகரிகம் இவையெல்லாம் அவர்களின் ஆன்மாவின் மொழி. அழகில்லாத சூழலில் இருந்தாலே அவர்களின் மனம் சலிப்படையும். அவர்கள் வாழ்வது ஒரு சினிமா ஷாட் போல, ஒவ்வொரு தருணமும் இன்பமாய் அழகாய். மேலும் துலாம் ராசியினர் மனிதர்களின் உணர்வுகளை ஆழமாக படித்து தீர்ப்பார்கள். யார் எப்படி உணர்கிறார்கள் என்பதை முகப்பாவத்தில் இருந்தே புரிந்து கொள்வார்கள். உறவுகளில் மிகுந்த கவனம், பரிவு, பொறுமை. இதனால் பலரின் வாழ்க்கையில் வழிகாட்டும் ஒளியாக இருப்பார்கள். எளிதில் யாரையும் தள்ளிவிட மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை மனம் உடைந்தால் அதிகம் அழிந்து போவது அவர்களே. பிறரின் நலனுக்காக தன்னை மறக்கும் வரம் இவர்களுக்கே உண்டு. குறிப்பாக துலாம் ராசியின் மிகப்பெரிய சிக்கல், ஒரு முடிவெடுப்பதற்குள் ஆயிரம் கோணங்கள் பார்த்து ஆய்வெடுப்பார்கள். அதை யாரும் சோம்பல் என்று நினைக்காதீர்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு முடிவும் பிறரின் மனதையும் தாக்குகிறது என்பதால் நடுவில் சிக்கிக் கொள்வதற்கு காரணம் எல்லோரையும் மகிழ்விப்பது என்ற மிகப்பெரிய பொறுப்பு அவர்களின் இதயத்தில் இருப்பதுதான். அதே போல துலாம் ராசிக்காரர்களின் காதல் ஒரு சாதாரண உறவு அல்ல. அது ஒரு இசை, கவிதை, கலை, கனவு எல்லாம் ஒன்றாக கலந்த உணர்ச்சி. காதலரின் மகிழ்ச்சி, ஆசை, எதிர்காலம் இதையெல்லாம் தாமாகவே தாங்கிக் கொள்வார்கள். வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் அன்பால் எரியும் ஒரு தீ கோபுரமே. காதலில் துரோகம் நடந்தால் அந்த அரண்மனை ஒரு கணத்தில் இடிந்து சாம்பலாகி விடும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களின் உள்ளம் ஒரு நுட்பமான கலை உலகம் போல இருக்கும். அழகு, ஒழுங்கு, சமநிலை என்ற மூன்று சொற்களும் அவர்களின் உயிரோடும் செறிந்தவை. அவர்கள் வாழ்வை பார்த்து கொள்வது மட்டும் செய்ய மாட்டார்கள், வாழ்க்கையை அலங்கரித்து வாழ்வார்கள். வீட்டின் மேசையில் வைக்கப்படும் ஒரு மலர் கூட எப்படி அழகாக இருக்க வேண்டும் என்று யோசிப்பவர்கள் இவர்கள். நிறங்கள், வடிவங்கள், சுவைகள், வாசனைகள் இவை அனைத்தும் அவர்களின் மனம் கவர்ந்த பரிமாணங்கள். ஓவியம், இசை, நடனம், வடிவமைப்பு, ஆடை, அலங்காரம், அழகு துறைகள் என கலை நுணுக்கம் தேவைப்படும் எந்த துறையிலும் அவர்கள் தங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்வார்கள். இவர்களின் கை ருசி, இவர்களின் குரல் அழகு, இவர்களின் நடை நயமை எல்லாமே பிறரை ஈர்க்கும் விதமாக இருக்கும். அவர்கள் வாழ்வது கூட ஒரு அழகிய காட்சியை உருவாக்குவது போல இருக்கும். துலாம் ராசிக்காரரை கூட்டத்தில் வைத்தால் கூட்டமே ஒளிர்ந்துவிடும். அவர்களின் பேச்சு நாகரிகம், அவர்களின் நட்பு நம்பிக்கையை விதைக்கும். அவர்களின் புன்னகை நிச்சயமாக இணைந்து பேசும்படி செய்யும். ஒருவருக்கும் கஷ்டமாக இருக்காமானால் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது இவர்களின் முதன்மை கோட்பாடு. அவர்கள் நண்பர்களை சேர்க்கும் மந்திரம் உடையவர்கள். எந்த குழுவிலும் அவர்கள் சமநிலையை உருவாக்க முயல்வார்கள். கருத்து வேறுபாடுகள் உள்ள இடத்தில், சண்டை நடக்கும் இடத்தில், கோபத்தில் இருக்கும் மனிதர்களிடம் இவர்களின் பேச்சு ஒரு ஆறுதலாக, ஒரு பாலமாக இருக்கும். மீடியேட்டர், டிப்ளமேட் போன்ற சொற்கள் துலாம் ராசியை சற்றும் தாண்டி செல்லாது. அமைதி பேச்சுக்களை நடத்த, உறவுகளை பாதுகாக்க, அனைவரையும் சமாதானப்படுத்த இவர்கள் பிறந்தவர்களே. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு தராசாக காண்பார்கள். அநீதி நடந்தால் அதை அமைதியாக பார்க்க முடியாது. நியாயப்பட்டவர்கள் உயர வேண்டும் என்ற எண்ணம் இவர்களின் இரத்தத்தில் ஓடும். சட்டம், மனித உரிமைகள், சமுதாய நலன்கள் போன்ற துறைகளில் துலாம் ராசிக்காரர்கள் மிகப்பெரிய பங்காற்றுவார்கள். எதையும் தீர்மானிக்கும் முன் இருதரப்பையும் கேட்டறிந்து முடிவெடுப்பார்கள். இதனால் சில சமயம் அவர்கள் தீர்மானிக்க தாமதப்படுவார்கள். ஆனால் எடுத்த முடிவு நிச்சயம் சரியாகத்தான் இருக்கும். அவர்கள் பிரதான குறிக்கோள் யாருக்கும் காயமின்றி அனைவருக்கும் உரிய நியாயம் கிடைக்க வேண்டும் என்று போராடுவார்கள். அது மட்டுமில்லாமல் காதல் உலகத்தில் துலாம் ராசிக்காரர்கள் தெய்வீக அனுபவம். அவர்களின் காதல் பாணி அன்பு, மரியாதை, கவிதை, இசை, ஆச்சரியங்கள், தரமான நேரம் இவை அனைத்தும் கலந்து உருவானது. அவர்களுடன் வாழ்வது ஒரு ரொமான்டிக் கதையை வாழ்வது போன்றது. வாழ்க்கை துணையை மிகவும் மதித்து அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க எவ்வளவு சிரமம் வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்களுக்கு நெருக்கம் மற்றும் கவனிப்பு மிகவும் அவசியம். உறவில் சமநிலையற்ற நிலை வந்தால் அவர்கள் மனதில் வலி அதிகமாகும். அவர்களுடன் காதல் ஒரு அழகான ஓவியம். அவர்களை வஞ்சிக்கிறது, அதை கிழித்தெறிவது. துலாம் ராசிக்காரர்களின் மூளை ஒரு தர்க்க இயந்திரம் போல. அது ஒரு தத்துவ பூங்கா. யாருக்கும் தெரியாத நிலைகளை அமைதியாக சிந்தித்து அதற்கான ஆழமான காரணங்களை ஆராய்வார்கள். எந்த விவாதத்திலும் அவர்கள் உண்மை, நியாயம் என்ன என்பதை துல்லியமாக கண்டுபிடிக்கிறார்கள். அவர்கள் சிந்தனைகள் பல நேரங்களில் மக்களுக்கு புரியாத அளவிற்கு நவீனமாக இருக்கும். கலை, சமூகம், உறவுகள், வாழ்க்கை குறித்த தத்துவ நுணுக்கங்களை அலைவாக சொல்லக்கூடியவர்கள். இவர்களின் அறிவு தங்கள் மொழியில் கவிதை போல ஓடும். தங்கள் எண்ணங்களில் உலகத்தை சிறப்பாக மாற்றும் சக்தி இருக்கும். அதிலும் முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் வெளியே எப்போதும் அமைதியாகவும் சமநிலையாகவும் இருப்பது போல தோன்றினாலும் அவர்களுடைய உள்ளத்தில் நடக்கும் உணர்ச்சி அலைகள் மிகவும் சிக்கலானவை. யாருக்கும் கஷ்டமில்லை என்றாலும் எவரையும் வருத்த வைக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் பல நேரம் தங்களை ஒடுக்கி வாழ்கிறார்கள். இந்த மன அழுத்தம் சில வேளை அவர்களை திடீரென மனம் தளர செய்யலாம். ஒரு சிறிய தவறும் அவர்களை பல நாட்கள் சிந்திக்க வைக்கும். ஆனால் யாரும் பாதிக்கப்படாத ஒரு சரியான முடிவை எடுப்பதற்காக அவர்கள் எவ்வளவு தியாகம் செய்துள்ளனர் என்பதை உலகம் பெரும்பாலும் கவனிக்காது. அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை சிரிப்பின் பின்னால் மறைத்து வைப்பதில் வல்லவர்கள். அவர்களின் மன உலகத்தில் எப்போதும் ஒரு இசை, ஒரு அமைதி தேடல், ஒரு சமநிலை போராட்டம் நடந்து கொண்டே இருக்கும். மேலும் இவர்கள் வாழ்க்கையில் சாதிப்பது மட்டுமில்லை, அதை அழகாகவும் நயமாகவும் சாதிப்பார்கள். வேலை செய்யும் முறையில் புத்திசாலித்தனம், கண்ணோட்டத்தில் நவீனத்தனம், முடிவில் மேன்மை, இதுவே துலாம் ராசி அடையாளம். இவர்களிடம் ஒரு தனித்துவமான செல்வாக்கு இருக்கும். கூட்டத்தில் யாரும் கவனிக்காத ஒரு விஷயத்தை அவர்கள் தனித்த நீர்க்கண்ணால் பார்க்க முடியும். இதன் காரணமாக வணிகம், விளம்பரம், மீடியா, பப்ளிக் ரிலேஷன், நாகரிக அமைப்புகள் போன்ற துறைகளில் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். அவர்களின் வாழ்க்கை சூத்திரம் hard work plus small social play royal success. அவர்கள் வெற்றியடைந்தால் அவர்களின் பாணியும் அவர்களின் அணுகுமுறையும் மற்றவர்களுக்கு ஒரு மாடல் ஆகிவிடும். மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மனிதர்களின் உணர்வுகளை முகத்தை கண்டு பேசும் வரத்தை கேட்டு உடனே புரிந்து கொள்ளும் இயற்கை வரம் இருக்கும். யார் உண்மையாக இருக்கிறார்கள், யார் போலியாக நடிக்கிறார்கள், யார் அவர்களை பயன்படுத்தப் போகிறார்கள், இவை அனைத்தையும் சில நொடிகளில் உணர்ந்து விடுவார்கள். ஆனால் உணர்ந்து கொண்டாலும் உடனே கேள்வி எழுப்ப மாட்டார்கள். அந்த நபருக்கு ஒரு வாய்ப்பை தருவார்கள். அவர்கள் இதை செய்வதன் மூலம் ஒரு தவறு செய்தால் மனிதன் கெட்டவனாக மாட்டான், மாற்றம் பயனுள்ளதாக இருக்கும் என்ற அவர்களின் மனிதநேய கண்ணோட்டம். ஆனால் ஒரு நாள் நம்பிக்கையை முற்றிலும் உடைத்தவர்களிடம் மீண்டும் திரும்புவதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு.
அதேபோல் அவர்கள் ஆடம்பரங்களையும் அழகான பொருட்களையும் விரும்புவார்கள். ஆனால் பணத்தை வீண் செலவு செய்ய மாட்டார்கள். தரம் குறைந்த பொருட்களை வாங்குவது இவர்களின் கண்ணில் பாவம். அவர்கள் கடன் எடுக்க விரும்ப மாட்டார்கள். எடுத்தால் நேரத்திற்கு முன்பே முடித்துவிட முயற்சி செய்கிறார்கள். அவர்களின் சிந்தனை பணம் வாழ்க்கையை அழகாக்க வேண்டும், பணம் வாழ்க்கையை கட்டுப்படுத்தக்கூடாது. வெறும் சம்பாதிப்பது மட்டுமல்ல, சம்பாதிப்பதை வளர்ப்பது, முதலீடு, சேமிப்பு, எதிர்கால திட்டம் இத்தனையிலும் அவர்களிடம் ஒரு நுட்பமான கணக்கீடு இருக்கும். அவர்கள் பணக்காரராக மாறும் போது அதற்கு பின்னால் இருக்கும் கட்டுப்பாடு, ஒழுக்கம், புத்திசாலித்தனம் அனைத்தும் உலகத்திற்கு பாடம். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள் பழைய கற்பனைகளை பிளைண்ட்லி பின்பற்ற மாட்டார்கள். அவர்களுக்கு எதையும் ஏற்க ஒரு காரணம் வேண்டும். Reason, fairness, acceptance. சமூக மாற்றங்கள், சமத்துவம், மனித உரிமைகள், பெண்கள் முன்னேற்றம் போன்ற தலைப்புகளில் இவர்களின் பார்வை மிக நீளமானது, மிக நவீனமானது. அவர்கள் எதிர்காலத்தை முன்னமே கணித்து பேசுவார்கள். அவர்கள் எடுத்த ஒரு நல்ல முடிவு பலரின் வாழ்க்கையில் நிலையான மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் காதலை ஒரு கலை வடிவமாக பார்க்கிறார்கள். அவர்களுக்கு பிறரை கவர வேண்டுமென்றால் பெரும் முயற்சி தேவையில்லை. அவர்களுடைய கவர்ச்சி இயற்கையாக வரும். அன்பு எனும் உலகத்தில் அவர்கள் நம்பும் விதி. மரியாதை இல்லா காதல் காதல் அல்ல. அவர்கள் துணையை ஒரு நண்பராகவும் நம்பிக்கையாளராகவும் ஒரு கலைப்பொருளாகவும் பார்க்கிறார்கள். காதலை உயிரோடு வைத்திருக்க ரொமான்ஸ், ஆச்சரியம், மென்மையான வார்த்தைகள் இவை அனைத்தையும் தினசரி ஊட்டம் போல கொடுப்பார்கள். ஆனால் அவர்களை பொறாமைப்பட வைப்பது, அவமரியாதை செய்வது அவர்கள் மனதில் ஒரு கதவை நிரந்தரமாக மூடிவிடும். நம் உள்ளத்தில் கனவுகள் நிறைந்த மலர் தோட்டத்தில் அவர்களின் துணை மட்டுமே ராணி அல்லது ராஜாவாக வேண்டும் என்ற விருப்பம் ஆயிற்று. மேலும் துலாம் ராசிக்காரர்கள் சில நேரங்களில் முடிவெடுக்க தாமதப்படுவார்கள். காரணம், ஒரு முடிவால் யாராவது பாதிக்கப்படக்கூடுமோ என்ற பயம் அவர்கள் தராசு போல. ஒவ்வொரு விஷயத்தையும் பல கோணத்தில் பார்த்து எடை போட்டு முடிவெடுப்பார்கள். இந்த இரண்டு விஷயங்களும் அவர்களின் ஞானத்தின் உயரத்தை காட்டும். இதை தேர்வு செய்தால் யாருக்கும் நன்மை, யாருக்கும் தீங்கு என்ற சிந்தனை அவர்களின் ஒவ்வொரு முடிவிலும் ஓடிக்கொண்டே இருக்கும். இதுவே அவர்களை சமுதாயத்தில் மதிக்கப்படும் ஆளுமைகளாக உருவாக்குகிறது. மேலும் துலாம் ராசிக்காரர்களின் இருப்பே ஒரு மேடை. அவர்கள் பேசும் நடை, உடை தேர்வு, முகப்பாவனை, உடல் மொழி எல்லாவற்றிலும் சமநிலையும் நயமும் இருக்கும். வெளியே சொல்வது என்றால் உடை சரியாக இருக்காது, என் புன்னகை பிறருக்கு நம்பிக்கை தருகிறதா என்று கவனித்துக் கொள்வார்கள். அவர்களின் மேன்மை இயல்பு நல்ல தோற்றம் என்பது பிறரை மதிப்பது என்ற எண்ணத்தால் வாங்கும் மரியாதை. அவர்கள் எங்கே சென்றாலும் யார் அந்த கிஷி, எவ்வளவு அழகான ஆளுமை என்று மக்கள் யூகிப்பார்கள். அன்பை முழுதாக கொடுத்து முழுதாக புரியப்படும் கனவு இவர்களுடையது. அவர்கள் ஒருவருக்காக அனைத்தையும் செய்ய தயார். ஆனால் அவர்களுக்கும் ஒரு அமைதியான எதிர்பார்ப்பு உண்டு. நான் தரும் அன்பை எனக்கு மீண்டும் கொடு. அவர்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்ற உணர்வு வந்தால் அவர்கள் புன்னகையுடன் ஓரங்கட்டி கொள்கிறார்கள். அந்த புன்னகைக்கு பின்னால் ஒன்றின் துன்பத்தை தாங்கும் இதயம் துடிக்கிறது. அவர்களை உண்மையாக நேசித்தவர்கள் ஒரு வாழ்நாள் முழுவதும் அவர்களின் மனதின் இடம் பிடிப்பார்கள். தகராறு, சத்தம், மனக்கசப்பு இவை துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய துன்பம். போராடுவதற்குள் பேச்சால் தீர்க்கலாம் என்கிற நம்பிக்கை அலை ஓடுகிறது. அவர்கள் இரண்டு தரப்பினரையும் இணைக்கும் பாலம். வெறுப்பை அன்பாக்கும் கலைஞர்கள். அவர்கள் ஒரு இடத்தில் இருந்தால் அங்கே நிம்மதி, அமைதி, நல்லிணக்கம் தானாகவே உருவாகும்.
குறிப்பாக துலாம் ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக இருக்கும். கழுத்து வலி, சுளுக்கு, இளைய சகோதரன் வழியாக டென்ஷன், குடும்பத்திற்கு இடையூறு, உங்களை மனதை புரிந்து கொள்ளாமல் மற்றவர்கள் செயல்படுவது போன்றவை ஏற்படும். பாக்கியத்தில் இருக்கும் குரு உங்களுக்கு வக்கரமாக மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் கிடைக்காமல் போன வாய்ப்புகள், விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்து நடக்கும். பேசி பேசிய வார்த்தைகளால் காரியங்களை சாதிப்பீர்கள். புதன் சுக்கிரன் இணைவதால் சுக லட்சணத்தை அதிகரிக்கும். திரிகோணத்தில் சனி அமர்ந்திருப்பதால் பெரிய பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். பிரமாண்டமான வாய்ப்புகள் கிடைக்கும். பணவரப்புக்கு பஞ்சமே இருக்காது. வாழ்க்கை துணையின் மூலம் பெரிய வெற்றி, நல்ல லாபங்கள் அனைத்தும் கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு இருந்து வந்த ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூரணமாக நீங்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களில் எப்போதும் கவனமாக இருப்பது நல்லது. தொலைதூர பயணம் செல்லும் போது மிகுந்த அலைச்சல் ஏற்படும். ஆனால் பணத்திற்கு குறைவே இருக்காது. பெண்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் அடுத்தடுத்து வெற்றி பெறுவீர்கள். சிலருக்கு கழுத்து, தொண்டை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். தெய்வ அனுகிரகம் நன்றாக இருக்கும். குருவாயூர் கிருஷ்ணரை தெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். வியாபாரம், தொழில், படிப்பு, உத்தியோகத்தில் நல்ல ஏற்றங்கள் உண்டாகும். மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் தொண்ணூறு சதவீதம் நன்மைகளை பெறுவீர்கள். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். அதிலும் முக்கியமாக துலாம் ராசி நேயர்கள் நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது நல்லது. எடுக்கும் முயற்சிகளில் சற்று தாமதத்தை சந்திக்கலாம். இருந்தாலும் முடிவில் வெற்றி கிடைக்கும். செய்யும் வேலையில் கவனக்குறைவு அல்லது விஷயங்களில் ஆர்வமின்மை ஏற்படலாம். தெளிவான சிந்தனையுடன் காரியங்களை செய்வது நன்மை தரும். பணவரவு சிறப்பாக இருக்காது. செலவுகள் அதிகமாக வாய்ப்புள்ளது. கையில் இருக்கும் பணத்தை கொண்டு அன்றைய தேவைகளை பூர்த்தி செய்து புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். அதிக ரிஸ்க் உள்ள முதலீடுகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீர்கள். முடிந்தவரை துணையுடன் பேசாமல் இருப்பது நல்லது. அப்படியே பேசினாலும் அமைதியும் மென்மையும் கடைபிடிக்கவும். இன்றைய மாதம் குடும்ப வாழ்க்கையில் சவால்கள் நிறைந்த மாதமாக இருக்கலாம். நரசிம்மரை வழிபடுவது தைரியத்தையும் ஆற்றலையும் தரும். ஏற்படும் தடைகளிலிருந்து உங்களை பாதுகாப்பதற்கு அனுமன் வழிபாடு உதவும். இயலாதவர்கள், ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அதேபோல் தங்கள் பொறுமைக்கு உரிய பலனை காணும் ஒரு சிறப்பு மாதமாக அமைய உள்ளது. பொறுமையாக நடந்து கொள்வதன் பலனை அனுபவிக்கலாம். பணியிடத்தில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வழிகள் பிறக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் எதிர்பார்த்த பலனை காணும் வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். அறிமுகமில்லா நபர்களிடம் இருந்து விலகி இருங்கள். துலாம் ராசியினரின் காதல் வாழ்க்கை ஊடலும் கூடலும் நிறைந்து காணப்படும். முதல் முதலாக சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். உறவில் விரிசலை உண்டாக்கலாம். இருந்தாலும் இரண்டாம் பாதியில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். இன்றைய மாதம் இரண்டாம் பாதிக்குள் பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பீர்கள். காதல் உறவில் காணப்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வெளிப்படையான பேச்சுவார்த்தைகள் அவசியம்.
தன்னம்பிக்கையை கைவிடாது இருப்பதும் அவசியம். நம்பிக்கையுடன் போராடுங்கள், வாழ்க்கையில் வெற்றி காணுங்கள். திருமணம் முடிந்த பெண்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பார்கள். மேலும் தங்கள் குடும்பத்தை விரிவுபடுத்துவது தொடர்பான முக்கிய முடிவையும் எடுப்பார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி தனது உடன் பிறந்தவர்களின் திருமண காரியங்கள் குறித்து முக்கிய முடிவும் எடுப்பார்கள். விரைவில் அவர்களின் திருமணத்தை முடித்து வைப்பார்கள். துலாம் ராசியை கொண்டவர்கள் தங்கள் பணியிடங்களில் தன்மையாக நடந்து கொள்வது அவசியம். அவசியமில்லா விஷயங்களில் தலையிடுவது கூடாது. சக ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதும் கூடாது. குழு விவாதங்களின் போது தன்மையாக பேசுங்கள், நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். ஆதிக்கம் செலுத்த விரும்பாதீர்கள். உங்கள் தகுதி என்ன என்பதை அறிந்து அதற்கு ஏற்ற வகையில் தைரியமாக செயல்படத் தொடங்குங்கள். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். அரசியல் ஒப்பந்ததாரர்கள், கட்டுமான பணி செய்து வரும் நபர்கள், ஏற்றுமதி இறக்குமதியில் தொழில் செய்து வரும் நபர்களுக்கு எதிர்பார்த்த நற்பலன்கள் கிடைக்கும் ஒரு தினமாகவே பார்க்கப்படுகிறது. பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட மூலங்களில் இருந்து வருமானங்கள் கிடைக்கும். கிடைக்கும் வருமானத்தை முறையாக முதலீடு செய்து அதன் மூலம் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். வாய்ப்பும் கிடைக்கும். மின்னணு சாதனங்கள் மற்றும் பேஷன் பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்ட வேண்டாம். வணிகம், வர்த்தகம் தொடர்பான விஷயங்களில் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனை பெற்று அதன் பின்னர் முதலீடு செய்வது நல்லது. உங்கள் பெற்றோரிடமிருந்து பண உதவி கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்கான வசதி வாய்ப்புகளும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு முன்னெடுத்து செல்ல உதவியாக இருக்கும். மேலும் உங்கள் எண்ணங்களிலிருந்து விலகி இருக்கவும், மலை போன்ற தவறுகளை சலித்தெடுக்க கற்றுக்கொள்ளவும் அது உங்களுக்கு மன முதிர்ச்சிகளையும் ஞானத்தையும் தரும். நீங்கள் முதல் பார்வையிலேயே மனதை கவரும் புதிய நபர்களை சந்திப்பீர்கள். புது உறவுகளை நம்ப வேண்டாம். அவர்கள் உங்கள் மனசாட்சிக்கு எதிர்மாறாக செயல்படுவார்கள். ஆன்மீகத்தில் செயல்படுவீர்கள். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் மிக அதிகமாக யோசிப்பவர்கள். ஒரே ஒரு விஷயத்தை குறித்து அநேகமாக சிந்தித்து சமநிலை தேடிக்கொண்டே இருப்பார்கள். இந்த ஓவர் திங்கிங் காரணமாக சில நேரங்களில் அவர்கள் தாமதமாகவே மன அழுத்தத்தில் சிக்கிக் கொள்வார்கள். அவர்களின் இதயம் மிக மென்மையானது. யாராவது ஒரு கடுமையான வார்த்தை கூறினால் அது அவர்களை காயப்படுத்தி விட்டதா என்று அவரே அந்த நபருக்காக கவலைப்படுவார்கள். அவர்கள் நான் சரி என்று சொல்ல நேரம் எடுப்பார்கள், சண்டை வேண்டாம் என்பதால். ஆனால் இதே உண்மை, இதே தன்மை காரணமாக அவர்கள் எந்த முடிவுகளையும் ஆழமாக சிந்தித்து ஒரு முறை எடுத்த முடிவு துல்லியமாகவும் உயர்வாகவும் செயல்படும். தங்கள் மென்மையான மனதையே ஒரு அற்புதமான குணமாக மாற்றக்கூடியவர்கள் இவர்கள். அதேபோல் இவர்கள் வாழ்வில் ஒரு முக்கியமான குறிக்கோள் உண்டு. அனைவரும் மதிப்புடன், அன்புடன், அமைதியாக வாழ வேண்டும். அவர்கள் எங்கு சென்றாலும் குழப்பத்தை ஒழுங்காக்குவார்கள், பகையை நட்பாக்குவார்கள், கசப்பை இனிப்பாக்குவார்கள். அவர்கள் உள்ளத்தில் வாழ்க்கை ஒரு இசை. அதில் ஒவ்வொரு நாணயம் இனிமையாக ஒலிக்க வேண்டும் என்ற துணைப்பு. அவர்களின் பார்வை எல்லோரும் நல்லபடியாக இருந்தால் தான் நானும் உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இதுவே அவர்களை உண்மையான மனிதநேய தூதுவராக மாற்றுகிறது. மேலும் இவர்கள் வெற்றியை விரும்புகிறார்கள். ஆனால் அற்புதமான பாதை நேர்மையானது அவர்களின் பெரும் ஆயுதம். சிந்திக்கும் பாணி, மக்களை கவரும் குணம், நியாய உணர்வு, ஒத்துழைப்பை உருவாக்கும் திறன். இவர்கள் எதிர்காலத்தில் பெரிய குழுக்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக மாறலாம். ஏனென்றால் அவர்களை மக்கள் விரும்புவார்கள், நம்புவார்கள். அவர்கள் பேசினால் அமைதி தரும், அவர்கள் வந்தால் அழகு வரும், அவர்கள் வழிகாட்டினால் வெற்றி வரும். அவர்கள் சாதிக்க வேண்டிய துறைகள் சட்டம், தூதரகம், கலை, வடிவமைப்பு, மீடியா, தூண்டுதல், பேச்சாளர்கள், வணிக மேம்பாடு, சமூக தலைமை, வெற்றி. அவர்கள் விரும்பவில்லை என்று சொல்ல முடியாது, ஆனால் வெற்றி அவர்களை துரத்தி வரும். மேலும் துலாம் ராசிக்காரர்களின் இதயம் அன்பையும் அழகையும் மரியாதைகளையும் தேடுகிறது. அவர்களுக்கு தேவையானது ஒரு உண்மையான இணை, அவர்களை புரிந்து கொள்ளும் ஒரு ஆன்மா. மிகவும் பொருத்தமான ராசிகள் மிதுனம், ஒரே வேவ்லென்த், மனதிலும் புத்திசாலித்தனத்திலும் இணக்கம். கும்பம், கனவுகளையும் சிந்தனைகளையும் ஒன்றாக கட்டும் ஜோடி. சிம்மம், ராணி ராஜா கூட்டணி, கவர்ச்சி பிளஸ் பெருமை. தனுசு, பயணம், சிரிப்பு, சுதந்திரம் நிறைந்த உறவு. மேசம், எதிர்மறை குணங்கள், ஈர்ப்பு, ஃபயர், ஏர், லவ், ஸ்பார்க். அதேபோல் அவர்களின் உறவுகளின் மென்மையான பேச்சு, கண்ணியம், கவனிப்பு இவையே அன்பின் சாவிகள். பேசும்போது கண்களில் நேராக பார்க்குவார்கள். நம்பிக்கையும் நேர்மையும் நகைச்சுவையாக சுலபமாக பகிர்வார்கள். இணைப்பை உருவாக்க விரும்புவார்கள். சுமூகமான கையொப்பை, சண்டைக்கு வெறுப்பு, அமைதிக்கு வெறுப்பு. தங்கள் தோற்றத்தில் கவனம், அழகு என்பது அவர்களின் அடையாளம். கூட்டத்தில் அமைதியாக இருப்பது யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்ற எச்சரிக்கை சிந்தனை. நீங்கள் அவர்களுடன் இருந்தால் அவர்கள் தரும் புன்னகை உங்கள் மனதை குளிரச் செய்யும் மருந்தே. அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் என்பது கோவிலை மட்டும் குறிக்காது, அது உள்ளத்தின் சமநிலையை சொல்வது. அவர்களுக்கு மனம் அமைதியாக இருப்பதால் தான் உண்மையான ஆன்மீக ஒளி கிடைக்கும். யாருக்கும் தீங்கு செய்யாத அன்பை பகிர்வது, சமத்துவமான மனப்பான்மை, உள்ளத்தை சுத்தமாக வைத்திருப்பது, இதுவே இவர்களின் ஞான பாதை. அவர்களது ஆன்மா மிகவும் தூய்மையானது. அவர்கள் அருகில் இருந்தாலே ஒரு அமைதி வரும். அவர்கள் உன்னத ஆன்மீக இலக்கு அன்பே தெய்வம், அமைதியே பரமத்துவம். துலாம் ராசிக்காரரை நண்பனாக கிடைப்பது ஒரு பொக்கிஷம் கிடைத்தது போல. உங்களுக்காக யாரிடமும் போராடுவார்கள். உங்களை எவன் காயப்படுத்தினாலும் தாங்க மாட்டார்கள். உங்களுக்கு வெற்றி பாதை அமைத்து தருவார்கள். சிரிப்பும் உற்சாகமும் நிரம்பிய நட்பு கொடுப்பார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறக்கக்கூடாது. நீங்கள் அவர்களை மரியாதையுடனும் நடத்த வேண்டும். ஒருமுறை நட்பை உடைத்தால் அவர்களை புன்னகையுடன் உங்களை மூடிவிட்டு மீண்டும் திரும்பாத கதவை திறந்து விட்டு செல்வார்கள். துலாம் ராசிக்காரர்கள் பிரத்யேகமாக வாக்குவாதம் செய்ய மாட்டார்கள். ஆனால் யாராவது அவர்களை அவர்களுடைய அன்புக்குரியவர்களை தீங்க வைத்தால் அவர்கள் அமைதியான போராட்ட வீரர்கள். பேசாமல் விலகி விடுவார்கள். தங்களது மதிப்பை நிரூபிப்பார்கள். உண்மை உங்கள் மீது விழுந்து வழி தனியாக கொடுக்கும். அவர்கள் பழிவாங்க வரமாட்டார்கள். ஆனால் உங்கள் தவறே உங்களுக்கு தண்டனையாக மாறும். அவர்களின் நியாயம் ஒரு கண்ணுக்கு தெரியாத விதியைப் போல செயல்படும். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் திடீரென வந்து கைத்தட்டும். அதற்கான முக்கிய காரணம் அவர்கள் வெற்றிக்கான மனிதர்களுடன் இணைவது தெரியும். வருமானம் அதிகரிக்கும் ஆண்டுகள் இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி ஆறு வயது, முப்பது வயதிலிருந்து முப்பத்தி ஐந்து வயது, நாற்பத்தி ரெண்டு வயதிலிருந்து நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி ரெண்டு வயதுக்கு பின் அறிய முடியாத பெருமை உச்சி செல்வம் அவர்களை தேடி வரும். ஆனால் அவர்கள் விரும்புவது அழகான வாழ்க்கை. அதனால் அவர்கள் பணத்தை அழகை நயமும் சேர்க்க பயன்படுத்துவார்கள். சரி, ஜோதிடம் ஒரு கலை. அதில் நம்ம சேனல் உங்களுக்கான வழிகாட்டி. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.